யாழ்ப்பாணத்து பாரம்பரிய கத்தரிக்காய் கல்யாண வீட்டு பிரட்டல். நாங்கள் எப்படி யாழ்ப்பாணத்து கத்தரிக்காய் வெட்டிங் கறி சூப்பராக என்ன பிறந்து வந்திருக்கு.
Go down here.
Why?
Don't go down.
Why? இப்போ சிக்கன் பேர்கருக்கு வைக்கிற சிக்கன் அழகாக வந்திருக்கு. பட்டரில் பொரிச்செடுத்து வச்சிருக்கிறேன்.
Your best friend?
My best friend is Giant.
Just in case you didn't know,
And?
Antonio.
The
Oh.
He break the house.
build that we got yesterday for the
He break the house?
Yeah.
Oh.
iOS, the Android issue did not
So you didn't build the house again?
Yeah.
fix the issue.
Okay, and tomorrow you go and build it again, okay?
So
Where? Which one? Oh.
How about me?
Today.
How about me? I'm not your best friend?
Yeah.
What do you say?
Yeah.
No.
இப்போ நான் வெளியில் மெடிசின் வாங்க போக போகிறேன். இப்போ இந்த கத்தரிக்காய் வந்து யாழ்ப்பாணத்து கல்யாண வீட்டு பிரட்டல் செய்ய போகிறேன். இப்படி ரெண்டு கத்தரிக்காய் லாங் BRINJAL எடுத்து வச்சுக்கோங்க. கத்தரிக்காய் இதை எண்ணெயில் பொரிக்க வேணும். பொரித்து போட்டு எடுத்து பிரட்டி எடுக்க வேண்டும். இப்போ இந்த பதத்தில் கத்திரிக்காயை பொரிச்சு எடுக்கலாம். இப்போ வெண்டிக்காயை சாதுவாக பொரிச்செடுத்து பால் கறிக்குள்ள போட்டு சாப்பிடலாம். Onions fry. கத்திரிக்காயை இப்படி பொரித்தெடுத்து கொள்ளுங்கள்.
Tamarind water. யாழ்ப்பாணத்து கத்திரிக்காய் கறிக்கு, யாழ்ப்பாணத்து கல்யாணம் விட்டு கத்திரிக்காய் கறிக்கு இதுதான் சீக்ரெட். கொஞ்சம் சுகர் போட வேணும் கடைசியில். இப்போ யாழ்ப்பாணத்து வெட்டிங் கத்தரிக்காய் பிரட்டை ரெடி. ஒயிட் சுகரும் போடலாம், ப்ரௌன் சுகரும் போடலாம். பாருங்க, எண்ணெய் பிறந்து வந்திருக்கு. இந்த பிரட்டலை எடுத்து புட்டு, இடியப்பம், சோத்துக்கு சாப்பிடணும். அந்த மாதிரி ருசியாக இருக்கும். யாழ்ப்பாணத்தில் வெட்டிங் நடக்க இந்த கத்தரிக்காய் பிரட்டல் ஒரு கறியாக சபையில் போடுவினாம். சூப்பர் டேஸ்டாக இருக்கும். செய்து பாருங்க மக்களே. இந்த கறியின் மகிமையை பார்த்து செய்யுங்கோ. செய்து போட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி விடுங்கோ. Thank you மக்களே. சுத்தமான ஒரு வெண்டிக்காயும் கத்திரிக்காயும் போட்ட பால் கறி. இப்போ கடலைமா, yogurt, தயிர், மஞ்சள், உப்பு போட்டு இதை கரைச்சி கொள்ளுவோம். இப்போ கடுகு, செத்தல் மிளகா, கருவேப்பிலை தாளித்து இப்போ இந்த கடலை மாவும் தயிரும் உப்பும் மஞ்சளும் போட்ட கலவையை ஊற்றி கொதிக்க வைப்போம். இப்போ தாளிதம் போட்ட கடலைமா கொதித்து வருது. இப்படி நல்லா கொதிக்கட்டும்.
இப்படி நீங்கள் தயிர் போட்டு செய்தால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் அவிச்ச கத்தரிக்காயும் லெமனும் விட்டு நான் இப்போ பொரிச்ச வெண்டிக்காயும் போட்டு கிளறி கொள்ளுவோம். இதுக்கு Lemon விட்டால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது பொதுவாக நார்த் இந்தியன்ஸ் இப்படி செய்வினம். அவை வந்து மரக்கறி சில நேரம் போட மாட்டினம். அவர்கள் தாளித்து போட்டு yogurt டும் கடலை மாவும் கரைச்சி ஒரு சொதி வைப்பினம். அது வந்து அதை கடி என்று சொல்லுவினம். அதுவும் நல்ல சுவையாக இருக்கும். இடியப்பம் புட்டுக்கு சாப்பிடலாம். நான் கத்தரிக்காயும் வெண்டிக்காயும் பொரித்து, கத்தரிக்காயை அவிச்சு போட்டு வெண்டிக்காய் பொரித்து வச்சிருக்கிறேன். நல்ல சூப்பரான கடி வந்திருக்கு. பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. கத்தரிக்காயும் வெண்டிக்காயும் போட்ட கடி. கடி, ஊறுகாய், சுண்டங்காய் குழம்பு, தக்காளி சாதம், கத்தரிக்காய் பிரட்டல்.